அங்க போய் என்ன பண்ண முதல்ல இங்கே இங்க நிறுத்தி வச்சிடும் சரி நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்களுக்கெல்லாம் நன்கு அனுமதிமானவர் படித்தவர் பண்புள்ளவர் நேர்மையானவர் இருபது ஆண்டு காலமாக பசுமை தாயகம் என்ற தொண்டு நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்று தமிழ்நாட்டில் முப்பது லட்ச கணக்கில் மரக்கன்றுகளை மட்டவர் ஆயிரத்தி ஐநூறு ஏரி குளங்களை அவர் தலைமையில் தூர்வாரியவர் ஐநா சபைக்கு சென்று பெண்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்தவர் காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தை பற்றி ஐநா மாமண்டத்தில் பேசியவர் பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக அங்கே சென்று போராடி பெண்களுடைய உரிமைகளும் மீட்டெடுத்து அதிலும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு பிரச்சனை என்றால் அங்கே முதலில் குரல் கொடுத்து போராடிக் கொண்டிருப்பனர் விமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் இந்த தொகுதியின் நம் கூட்டணியில் வெற்றி வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கின்ற முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை மிக எல்லோரும் ஆதரவு அளித்து சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லாரும் பதிவோடு பாசித்தோடு இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு இங்கே வரைய வந்திருக்கின்ற நம்முடைய தருமபுரி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குழு திரு வெங்கடேசன் அவர்கள்

ஓ கே எஸ் அவர்களின் அரங்கநாதன் அவர்கள் திரு சின்னசாமி அவர்கள் திரு காவேரப்பன் அவர்கள் சங்கர் அவர்கள் ஓ கே சுப்பிரமணியன் அவர்கள் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஓ கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வெங்கடேசன் அவர்கள் ஓ கே எஸ் குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் புவனேஸ்வரன் அவர்கள் மற்றும் இந்த தகுதியை சார்ந்த அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளே பெரியோர்களே தாய்மார்களே வாக்காளர் பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பரிவான நான் ஒரு வாரம் பேசி பேசி கொண்டே போயிடுச்சுமா சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டு காலமாக உங்களை சந்தித்து வருகின்றவன் இந்த அன்புமணி ராமதாஸ் வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து உங்களோட அண்ணனாக உங்களுடைய தம்பியாக உங்களுடைய சொல்லராக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உரிநிலை கிடைக்க இனமான காவலர் சமூக நதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டிலேயே மிக மிக பின்தங்கிய மாவட்டம் தர்மபுரி மாவட்டம் இது முன்னேற்றது என்னுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு பணியாக நான் எடுத்துக் கொண்டிருக்கின்றேன் அதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் தர்மபுரி மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்கள் மிக குறைவு அந்த வளர்ச்சி திட்டங்கள் வந்ததற்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அனைவருக்கும் தெரியும் கூட்டு குடிநீர் திட்டம் தர்மபுரி மாவட்டத்திற்கு வந்ததற்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இருபது ஆண்டுகள் போராடி நம் மாவட்டத்தில் உள்ள காவிரி இருந்து தண்ணீர் நமக்கு கிடைப்பதற்கு அதற்கு போராட வேண்டிய மிக மோசமான நிலைமை இந்த திமுக வேற எந்த ஊரில் ஆகுது அந்த ஊரில் உள்ள அந்த மாவட்டத்தில் உள்ள தண்ணீர் நமக்கு கிடைப்பதற்கு போராடும் போராட்டம் செய்கின்ற ஒரு சூழல் வேற எந்த மாவட்டத்திலாவது இருக்கிறதா நம் மாவட்டத்தில் இருக்கிறது இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது ஐம்பத்தி ஏழு ஆண்டு நாளும் இரு கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு நாள் தமிழக மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த பயனும் கிடையாது இங்கே நம்முடைய வேட்பாளர் முதல்வர் சௌமியா அவர்கள் போட்டியிடுகின்றார்கள் இந்த தேர்தலில் ஏன் அவர் போட்டியிடுகின்றார் என்று இரு காரணங்கள் முக்கிய காரணங்கள் இருக்கிறது பல காரணங்கள் இருக்கிறது அதில் ஒரு முக்கிய காரணம் ஒன்று முதல்வர் சௌமியா அவர்கள் ஒரு பெண் வேட்பாளர் என்னமா இந்த காலத்திற்கு பிறகு தருமபுரி மாவட்டத்தில் ஒரு பெண் வேட்பாளர் இங்கே போட்டியிடுகின்றார் தர்மபுரி வாக்காளர் பெருமக்களே இதில் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் இருக்கின்றீர்கள் நீங்கள் தோறும் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் நீங்கள் உங்களுடைய சார்மையா ஆரம்பமணிக்கு நீங்கள் வாக்களித்தார் போதும் மிகப்பெரிய வெற்றியை அடைவார் அவர் இந்த தேர்தலில் பிரதான கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்கள் அதில் நம் கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் முரளிதாமி அவர்கள் திமுக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் அவர் ஒரு மருத்துவர் ஆனால் அவர் பக்கத்து தேர்வு கூட அவர் யாருக்கு தெரியாது அவங்க அப்பாவை தெரிஞ்சிருக்கலாம் ஆனா வேட்பாளரை யாருக்காவது தெரியுமா இப்படிப்பட்ட வேட்பாளர் தான் உங்களுக்கு வேண்டுமா இந்த மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் அவர் வேட்பாளரை பார்த்து நின்னா நிப்பாரு நிற்பாரு அப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு வேண்டுமா திமுக சார்ந்த வேட்பாளர் அவரை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா இவங்க மீது நான் நிச்சயமா நான் மறைய வைத்திருக்கின்றேன் ஏராளமா நான் பேச போவது கிடையாது ஆனால் உண்மையை நாம் பேசி ஆக திமுக வேட்பாளர் அவருடைய ரிமோட் கண்ட்ரோல் எங்க இருக்கும் தெரியவில்லை இந்த மாவட்டத்தில் இல்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு ஏழாவது கையில தான் திமுக வேட்பாளருடைய ரிமோட் கண்ட்ரோல் ஏழாவது அவர்கள் திமுக வேட்பாளரை நின்று தான் நிற்பார் உட்கார் இப்படி ரிமோட் கண்ட்ரோல் வேட்பாளர்கள் வேண்டுமா அல்லது ஐரா மன்றத்திற்கு சென்று பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த சௌமியா அன்புமணி உங்களுக்கு வேண்டுமா தர்மபுரி வாக்காளர் பெருமக்களே குறிப்பாக லத்தியம்பட்டி பகுதியில் இருக்கின்ற பெரியோர்கள் தாயமார்களே சிந்தித்து வாக்களி சிந்தித்து வாக்கறிங்கள் இவரு காலமாக நீங்கள் எல்லோரும் நீங்க ஜாதியை பார்த்து ஓட்டு போட்டீங்க மதத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க இனத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க மொழியை பார்த்து ஓட்டு போட்டீங்க எல்லாவற்றுக்குமே சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க இந்த முறை நீங்கள் வேட்பாளரை பார்த்து வேட்பாளர் தகுதியை பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்கள் இதை விட ஒரு சிறந்த வேட்பாளர் உங்களுக்கு கிடைக்க மாட்டார்கள் மற்ற எல்லாம் மற்றவர்களுக்கு அடிமைகளாக இருக்கின்ற தருணத்தில் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் ஒரு பெண் சிங்கம் போன்று உங்களுடைய உரிமைகளை மீட்டு தருவார் யாரை பற்றி அவருக்கு தகவல் இந்த பகுதியில் இருபது ஆண்டு காலம் வந்து உங்களுடைய சுக காரியங்களில் இருபது ஆண்டு காலமாக கலந்து கொண்டு உங்களோடு தோளோடு ஒரு தோல் நின்றிருக்கின்ற சோமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லாம் பொது வேட்பாளராக வாக்களியுங்கள் சோமியா அன்புமணி உங்களில் ஒருவர் தேக போராடுகின்றவர் அவரை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் சின்னத்தெல்லாம் பார்க்காதீங்க ஒரு பெண் வேட்பாளர் இந்த பகுதியிலே தர்மபுரி மாவட்டத்திற்கு பெண் உறுப்பினர் மேலும் இல்லை முடிவு செய்யுங்கள் பெண்களை இந்த முடிவை எடுங்கள் அதற்காகத்தான் உங்களை பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த பகுதியில இன்னைக்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் இங்கே வருகை தந்திருக்கின்றார் தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவார் வந்து அவருக்கு உடனே ஐயாவை பத்தி பேசணும் தருமபுரிக்கு வந்த வஞ்ச பத்தி பேசணும் அவங்க தாத்தா செஞ்சதை பத்தி சொல்லுவாரு அப்புறம் அவங்க அப்பா செஞ்சதை பத்தி சொல்லுவாரு கிடையாது சொல்லுறதுக்கு ஒண்ணு கிடையாது வசனம் பேசிட்டு போவார் என்ன நன்றி கொஞ்சம் திட்டுவாரு இது போகட்டும் அவருடைய ஆனா நான் கேட்கிறேன் தம்பி உதயநிதி அவர்களே கடந்த தேர்தல் நேரத்தில் லக்கீம்பேட்டி பகுதினா இங்கே அதிகமா அரசு ஊழியர்கள் படித்தவர்கள் நிறைந்த பகுதி இது வெள்ளமான பகுதி நான் உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்கணும் இலக்கியில் கடந்த தேர்தலில் தம்பி உதயநிதி அவங்க அப்பாவும் சேர்ந்து தர்மபுரி மாவட்டத்திற்கு நாற்பத்தி நாலு வாக்குறுதிகளை கொடுத்தார் நாற்பத்தி நாலு வாக்குறுதிகள் அதில் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றவில்லை இந்த தைரியத்தில் மறுபடியும் உதயநிதி வந்திருக்கிறார் எனக்கு தெரியல நீங்க ஏதாவது கேள்வியை கேட்க மாட்டீங்களா கேட்க மாட்டீங்களா அப்புறம் அவர் வாக்கு வாக்குறுதி கொடுக்கிறார்கள் இல்ல சில வாக்குறுதிகள் அவங்களுடைய நிறுவனம் அண்ணா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி அவர் அவங்க தாத்தா கொடுத்தாரு அவங்க அப்பா கொடுத்தாரு ஒண்ணுமே தெரியாது நமக்கு இதெல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்கள் அதையும் முக்கியமான நான் சொல்றது இந்த வாக்குறுதிகள் தர்மபுரி மாவட்டத்துக்கு மட்டும் நாற்பத்தி நாலு வாக்குறுதிகள் அதை ஒன்றும் கூட நிறைவேற்றவில்லை கலைஞர் பேர ஸ்டாலின் அவர்களது பையன் பேசிட்டு வசனம் பேசிட்டு போவாரு தம்பி உதயநிதி அவர்களே இந்த மாவட்டத்துக்கு வந்தா உங்க சமூக நீதி பத்தி உங்களுக்கு பேச வரும் மாவட்டத்தை பத்தி பிறந்தா உங்களுக்கு வன்னியர்களை பத்தி பேச இந்த லக்கியம்பட்டி பகுதியில் உள்ள மக்களுக்கு நான் கேட்கின்ற கேள்வி அரசு ஊழியர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்து திமுகவை வெற்றி பெற வைத்தீர்கள் அவர்கள் மூன்று ஆண்டு காலத்தில் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஏதாவது ஒன்றே முக்கிய வாக்குறுதி நாங்கள் ஆட்சி கிடந்து ஓய்வு நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்களே அதில் கொண்டு வந்தார்களா ஒன்றோருடைய இனியும் கொண்டு வர போவது கிடையாது கொண்டு வருவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ன வாய்ப்பு என்றால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக திமுக பேசிவிட்டால் பிறகு அப்பொழுதுதான் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த மாதமே நீங்கள் கூறுங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார் அப்பொழுது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழத்திற்கு வாக்களித்தால்தான் அது நடக்கும் அது நடைபெறும் அதை நீங்கள் கவனமாக இருந்து ஐந்தாவது நாளில் நீங்கள் எல்லோரும் என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள் அதற்கே என்னுடைய ஆயுள் முழுவதும் உங்களுக்கு அன்றியிடம் பெற்றவன் நான் எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள் உங்களை நான் வந்தேன் அல்லவா ஐந்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி பதினாலிருந்து பத்தொன்பது வரை எத்தனை திட்டங்கள் உங்களுக்கு நான் கொண்டு வந்தேன் எண்பதாண்டு கால கனவு திட்டம் மருப்பூர் தர்மபுரி ரயில்வே திட்டம் எண்பதாண்டு ஆண்டு கால கனவு திட்டத்தை பத்தொன்பது முறை நான் ஆய்வு மனுஷரின் அதிகாரம் சந்தித்து நான் கொண்டு வந்தேன் அல்லவா உங்களுக்கு கடந்த தேர்தலில் நீங்கள் ஒரு தவறை செய்தீர்கள் இந்த ட்விட்டர் அரசியல் பேஸ்புக் அரசியல் செய்கின்ற செந்தில்குமார் அவர்களை நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்களே எவ்வளவு பெரிய தவறை நீங்கள் செய்தீர்கள் ஐந்தாண்டு காலத்தில் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக ஏதாவது ஒன்று செய்ததை சொல்லுங்கள் பார்க்கலாம் ஒன்றுமே கிடையாது தர்மபுரி மரப்பூர் ரயில்வே திட்டம் நிலுவையில் இருக்கிறது காரணம் நீங்கள் கடந்த தேர்தலில் தவறு செய்தீர்கள் இந்த தேர்தலில் சௌமியா மணிக்கு வாக்களியுங்கள் நிறைவாக மூன்று மாண்பு திட்டத்தை நிறைவேற்றி நானும் சேர்ந்து சௌமியா அன்புமணி சேர்ந்து காவிரி ஓடுகின்ற தர்மபுரி காவிரி எதிரி திட்டம் திட்டம் வேணும் என திருத்தணா நான் வந்தேன் நான் வந்தேன் மூன்று நாள் நடைபெறும் மேற்கொண்டேனே பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினேன் விவசாயிகளை வைத்து நான் போராட்டம் செய்தேன் முன்னாள் முதலமைச்சரை நான் தலைமுறை சந்தித்து வலியுறுத்தினேனே இந்நாள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பலமுறை சந்தித்து வலியுறுத்தினேனே இன்னும் இந்த திட்டம் வரவில்லையே திட்டம் ஒரு திட்டம் வந்தால் போதும் தர்மபுரி மாவட்டத்தினுடைய எண்பது இழுக்காத பிரச்சனை தீர்வு ஆறு மாதத்துக்கு முன்பு இருபத்தி ஐயாயிரம் பேர் ஒரு போராட்டம் என் தலைமையிலே நடத்தினேன் அதை மறந்து விட்டீர்களா நிச்சயமாக இதை தேர்தலுக்காக நான் சொல்லவில்லை ஓட்டுக்காக நான் வரவில்லை அரசியலுக்காக நான் அந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை நீங்கள் வாழ்க்கை ஒரு உயர வேண்டும் இந்த வரத்தை முன்னேற வேண்டும் கனவாய் திட்டம் எத்தனை போராட்டங்கள் பாக்காதி மக்களுக்கு செய்து பிறகு தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி நம்முடைய மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சந்திக்க வைத்து திட்டத்திற்கு அறிவித்தார் யாரு जाट करे ना ही वित्तीय जाट करे हरगल। अगर कितने लोग कास्टिक करोते करते मोरो बरो बरो जेतम ना मेरे बाहर के प्रदेश में नरेंद्र भोड़िया भी लेके आएंगे अगर कितने लोग कास्टिक करोते करते बहुसूर कारोपुरी मेड़ीजाले जेतम अगुंडेरे लोगों जेल सीजना कोटे ने अगर कितने लोग कास्टिक करोते ரயில்வே டபுள் யுனிபிகேஷன் அது வென்றது யாரு தேசிய ஜனநாயகத்தினை அதற்கு திமுக ஸ்டிக்கர் ஓட்டுகிறது சிப்காட் வர வேண்டும் என யார் முதலில் உரம் கொடுத்தது யாரு மருத்துவர் அல்லா பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை போராட்டங்கள் நாங்கள் செய்தோம் ஆனாலும் இது அந்த காலத்திலிருந்து கலைஞர் பல அறிவிப்புகள் பல அறிவிப்புகள் தொடர்ந்து செய்து எடப்பாடி பழனிசாமியும் அறிவிப்புகள் ஸ்டாலின் அவர்களும் அறிவிப்புகள் தான் தொடர் போராட்டத்தில் என்றால் இந்நேரம் அங்கே சிப்காட்டிலே பல தொழிற்சாலைகள் வந்து இங்கே ஆயிரக்கணக்கான வேலைகள் உருவாக்கியிருக்கிறது தவறை நீங்கள் செய்யாதீர்கள் சோமியா அன்புமணியும் நானும் சேர்ந்து உங்களுக்கு இந்தியாவில் உள்ள பெரிய தொழிற்சாலை எல்லாம் சிப்காட்டில நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம் மாவட்டம் தொழில் பலம் இல்லாத ஒரு மாவட்டம் எல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல இன்னும் முடிவு எடுங்கள் நல்லம்பள்ளி முடிச்சுட்டு இந்தியர் முடிச்சுட்டு பொன்னாயிரை முடிச்சுட்டு பாப்பாடு படி உடல் முடியணும் அதனால நான் எவ்வளவு பேசணும் மனசுல இருக்கு நேரம் இல்லை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குறிப்பாக லட்சியம் பட்டி உள்ள வாழ்கின்ற பெரியோர்கள் ஆய்மார்கள் அரசு இந்த வருகிறான் நீங்கள் பயன்படுத்தி நேர்மையான ஒரு வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பலம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள் சொல்லுங்கள் குறிப்பாக அதிமுக வாக்காளர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் அதிமுக வாக்காள பெருமக்கள் இந்த தேர்தல் உங்களுக்கு இங்க நீங்க அதிமுக இந்த ஆளுங்கட்சியும் கிடையாது மத்தியில் ஆளுங்கட்சியும் கிடையாது உங்க கூட தேசிய கட்சி எதுவும் கிடையாது நீங்க யார்கிட்ட போய் கேட்க போறீங்க இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் ஆக போறது கிடையாது அவர்தான் உங்களுடைய எதிரி யாரு திமுக உங்களுடைய வாக்குகள் எங்களுக்கு போடுங்க எங்களுக்கு போட்டு நிச்சயமா திமுக தோல்வி அடைய வேண்டும் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதிமுக வாக்காளர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் அரசு ஊழியர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் மேல் இந்த மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அன்பான வேண்டுகோள் பெண்களே தாய்மார்களே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய வேட்பாளர் உங்களில் ஒருவர் உங்களுடைய சகோதரி உங்களுடைய சகோதரியை நீங்கள் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லாம் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு இன்றையோடு பகுதிகள <laughs> <laughs>